إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ரமதானிலே இஃதிகாப் இருக்கின்ற போது இஃதிகாபுடைய நிய்யத் என சில வார்த்தைகளை நாம் கூற வேண்டுமா? கடமையான தொழுகைகளை தொழுவதற்கு மஸ்ஜிதிலே செல்லுகின்ற போது அதனோடு சேர்த்து இஃதிகாப் இருப்பதாக ஒரு சில வார்த்தைகளை கூறுகின்றார்கள். இவ்வாறு தொழுகைகளின் போது இஃதிகாப் இருப்பதாக நிய்யத் என சொல்லி சில வார்த்தைகளை நாம் கூற வேண்டுமா? அப்படி கூறுவது சரியானதா என்பது பற்றி தெளிவு தாருங்கள் என தென்னிந்தியாவைச் சேர்ந்த அப்துல் முத்தலிப் என்ற நண்பர் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். ஹதீஸ்கள் என்பது வஹி மூலம் அல்லாஹ் நபி அவர்களுக்கு வழிகாட்டிய அந்த வாழ்க்கை முறையைத்தான் ஹதீஸ் என கூறுகின்றோம். இந்த ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்ட நூல்களிலே முதல் தரத்திலுள்ள சஹீஹுல் புகாரியிலே முதலாவது ஹதீஸ், ஒவ்வொரு நல்லமலும் எண்ணங்களை கொண்டே கூலி கொடுக்கப்படும் என சொல்லுகின்ற ஹதீஸ் ஆகும். அரபு மொழியிலே நீயா என்று இதனை சொல்லப்படும். நீயத் என்பதன் கருத்து உள்ளத்தில் எழக்கூடிய எண்ணம் என்பதாகும். நாவினால் மொழிகின்ற வார்த்தைக்கு நீயத் என்று கூறுவதில்லை. ஒவ்வொரு நல்லமலின் போதும் அல்லாஹ்விடம் கூலி கிடைக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுமாறுதான் நபி அவர்கள் கூறுகின்றார். அதே ஹதீஸின் பின்னால் வரக்கூடிய நபி அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள், உதாரணமாக ஒரு மனிதர் தான் பிறந்த இடத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்தை பின்பற்ற முடியுமான ஒரு சூழலை நோக்கி அவர் இடம் பெயர்கின்றார் என்றால் ஹிஜ்ரத் என்று இதனை கூறப்படும். அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து இதனை செய்தால் அல்லாஹ்விடம் கூலி கிடைக்கும். உலகத்திலே வாய்ப்பு வசதிகள் அல்லது வேறு நலனுக்காக ஒருவர் தான் பிறந்த ஊரை விட்டு வேறு ஒரு இடத்திற்கு ஹிஜ்ரத்து செய்தால் எதனை அவர் நோக்கமாக கொண்டிருந்தாரோ அதுதான் அவருக்கு கிடைக்கும், அல்லாஹ்விடம் கூலி கிடைக்காது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள்.
எனவே எந்த ஒரு நல்லமலை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுக்காக என்று எண்ணத்தை தூய்மைப்படுத்துவது, இதனைத்தான் நபி அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். தெளிவான அறிவு இல்லாத ஒரு சிலர் இஃதிகாப் உட்பட தொழுகை போன்ற இபாதத்துக்களிலே இவர்களாக சில வார்த்தைகளை உருவாக்கி இது தொழுகை, இஃதிகாப் போன்றவற்றின் நீயத் என புதிதாக இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். நீயத் என்று நாவினால் சில வார்த்தைகளை கூறும்படி அல்லாஹுவோ தூதரோ கற்றுத்தரவில்லை. சஹீஹுல் புகாரியிலே இஃதிகாப் என்ற தனியான ஒரு தலைப்பு இருக்கின்றது. சஹீஹுல் புகாரியில் 2033வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை படித்தாலும் இந்த நீயத் பற்றிய சரியான விளக்கம் எமக்கு கிடைக்கும். நபியோடு சேர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஃதிகாப் இருப்பதற்காக கூடாரம் அமைத்த போது இதனை பார்த்த நபியுடைய ஏனைய மனைவியர்கள் ஒருவர் பின் ஒருவராக அவர்களும் கூடாரங்கள் அமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். காலையிலே பல கூடாரங்களை பார்த்த நபி அவர்கள் இவையெல்லாம் என்ன என்று கேள்வி எழுப்புகின்றார்கள். இப்படி உங்களோடு உங்களது மனைவி இஃதிகாப் இருப்பதற்காக கூடாரம் அமைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னதும், நீங்கள் அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்துத்தான் இதனை செய்தீர்களா என்று கேள்வி எழுப்பிவிட்டு தூய்மையான எண்ணம் இல்லாமல் ஆகிவிடுமோ என்ற அச்சத்தில் ரமலானிலே இஃதிகாப் இருப்பதை தவிர்த்து அடுத்த மாதமாகிய ஷவ்வாலிலே இஃதிகாப் இருந்தார்கள். இது எல்லாம் எமக்கு எதனை சொல்லுகின்றது என்றால், இஃதிகாப் உட்பட ஒவ்வொரு நல்லமலின் போதும் அல்லாஹுக்காக என்று எண்ணத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நபி அவர்கள் கூறினார்கள். நீயத் என்ற பெயரிலே நாவினால் சில வார்த்தைகளை சொல்லுவது இது நபி அவர்கள் கற்றுத் தந்ததல்ல. நவைத்துல் இஃதிகாஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜித் என்றோ அல்லது அதுபோன்ற வார்த்தைகள் மனிதர்கள் உருவாக்கியவையாகும், அல்லாஹ்வோ தூதரோ கற்றுத்தந்ததல்ல.
இவ்வாறு நாவினால் சில வார்த்தைகளை கூறுவது அது நிய்யத் என்ற அந்த வார்த்தைக்கே முரணானதாகும். ஒட்டுமொத்தத்தில் ரமலானிலே இஃதிகாப் இருக்கின்ற போது நாவினால் சில வார்த்தைகளை கூறுவது நிச்சயமாக அது இஸ்லாம் கிடையாது. அப்படி கூற வேண்டிய அவசியம் கிடையாது. கடமையான தொழுகைகளை தொழுவதற்கு மஸ்ஜிதிலே நுழைகின்ற போது அந்த தொழுகைக்காக நாம் காத்திருந்தாலும் சரி, தொழுதுவிட்டு ஒது முறியாத வரை அதே இடத்தில் அமர்ந்திருந்தாலும் சரி, தொழுவது போன்ற நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மஸ்ஜிதிலே தங்கியிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுக்காக நாம் தங்கியிருக்கின்றோம் என உள்ளத்திலே எண்ணம் கொண்டால் கூலி கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதற்காக நாவினால் சில வார்த்தைகளை சொல்லுவது நிச்சயமாக அவ்வாறு நபி அவர்கள் கூறவும் இல்லை, கூறும்படி கற்றுத்தரவும் இல்லை. நிய்யத் என சொல்லி நாவினால் சில வார்த்தைகளை கூறுகின்றார்கள் என்றால் அது நிச்சயமாக இஸ்லாத்திற்கு முரணானது, ஆதாரமற்றது, மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டவையாகும். எனவே இஃதிகாப் என்பதற்கு நாவினால் சில வார்த்தைகளை கூறுவது இஸ்லாத்திற்கு முரணானதாகும். அப்படி முஸ்லிம்கள் கூறக்கூடாது, நபி அவர்கள் கூறவும் இல்லை, கூறுமாறு கற்றுத்தரவும் இல்லை. அல்லாஹுக்காக இதனை செய்கின்றேன் என்ற எண்ணத்தை தூய்மையாக்குவதுதான் கட்டாயமானதாகும்.